நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையிலே சுவனமும் நரகமும் தர்க்கித்து கொள்ளும் என்று இந்த ஹதீஸிலே சொல்லுகின்றார்கள். எந்த விஷயத்திலே அது விவாதம் செய்து கொள்ளும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி தருகிறது. ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அபி சயீதில் ஹுத்ரி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீது முஸ்லிம் ஷரீஃபிலே இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இஹ்தஜ்ஜத்தில் ஜன்னத்து வன்னார், சுவனமும் நரகமும் தர்க்கித்து கொள்ளும், விவாதம் செய்து கொள்ளும். அந்த விவாதத்தையும் இந்த ஹதீஸிலே சொல்லித் தருகின்றார்கள். முதலாவதாக நரகம் சுவனத்திடம் பேசுமாம். ஃபகாலத்தின் நார், நரகம் சொல்லும், ஃபில் ஜப்பாரூன் வல் முத்தகப்பிரூன், எனது வீட்டிலே இருப்பவர்கள் யாரென்றால் ஜப்பாரூன் அடக்கி ஆளக்கூடியவர்களும், வல் முத்தகப்பிரூன் பெருமை அடித்துக் கொண்டிருந்தவர்களும் அதிகமாக என் இல்லத்திலே வசிக்கின்றார்கள் என்று நரகம் சொல்லுமாம் சுவனத்திடத்திலே. வகாலத்தில் ஜன்னா, சுவனம் நரகத்தை பார்த்து சொல்லுமாம், எனது இல்லத்திலே வசிப்பவர்கள் யார் தெரியுமா? ஃபீ துஅஃபா உன்னாஸ், ஜனங்களிலேயே மிகவும் பலகீனமானவர்கள் என் இல்லத்திலே வசிக்கிறார்கள். ஃபிய்ய வ மசாக்கினுஹும், மேலும் அந்த பலகீனமான பலகீனமானவர்களில் மிஸ்கீன்கள், பரம ஏழைகள் என் இல்லத்திலே வசிக்கிறார்கள் என்று சுவனமும் நரகமும் சொல்லுமாம். ஃபிய்ய என்பது அதனுடைய பொருள் என் இல்லத்திலே என் வீட்டிலே வசிப்பவர்கள் என்று பொருள். உடனே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இருவர்களும் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து ஃபகதல்லாஹு பைனஹுமா, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இருவர்களுக்கும் மத்தியிலே தீர்ப்பு வழங்குவான்.
இருவரும் கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? கொஞ்சம் பேசாம இருங்க அப்படின்ட்டு. அந்த அடிப்படையில் அல்லாஹ் தீர்ப்பு சொல்லுவான், இன்னைக்கில் ஜன்னா, நிச்சயமாக நீ சுவனம், ரஹ்மதி அர்ஹமு பிகி பிகி மன்ஷாஉ, என்னுடைய கருணையும் கிருபையும் ரஹ்மத்தும் உன் மீது நிரப்பமாக இருக்கிறது, அதை கொண்டு உன்னை நான் நிரப்பி வைத்திருக்கின்றேன். சுவனத்தை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான். அது மட்டுமல்ல, யார் யாரையெல்லாம் நான் நாடுகின்றேனோ, யாராருக்கெல்லாம் என்னுடைய ரஹ்மத்து கிடைக்க பெற வேண்டும் பெற வேண்டும் என்பதாக நான் எண்ணுகின்றேனோ, என்னுடைய கருணையும் என்னுடைய இரக்கமும் எவரின் மீது இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ, அவர்கள் அத்துணை நபர்களையும் சுவனமே உன் இல்லத்திற்கு நான் அனுப்பி உன்னை நான் நிரப்புகின்றேன் என்று அல்லாஹு சொல்லுவான். அடுத்து வ இன்னைக்கு நார், நெருப்பே நரகமே, அதாபி, என்னுடைய வேதனைகளை கொண்டு உன்னை நான் நிரப்பி இருக்கின்றேன். ஓ அத்திபுபிகி மன் ஷா, யார் யாருக்கெல்லாம் வேதனை தர வேண்டும் என்பதாக நான் எண்ணுகின்றேனோ, யாருக்கெல்லாம் அதாபுகளை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ, அத்துணை நபர்களையும் நரகமே உன் வயிற்றிலே நான் நிரப்பி வைத்திருக்கின்றேன். வகிலை குமா அலைய மில் உஹா, இப்படி சுவனத்திற்கும் நரகத்திற்கும் நிரப்பக்கூடிய வேலைகளை அதை நான் மிகச் சரியாக உங்களுக்கு செய்து வைத்திருக்கின்றேன், மௌனமாக பேசாமல் இருங்கள் என்ற தீர்ப்பை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சுவனத்திற்கும் நரகத்திற்கும் அல்லாஹு வழங்குவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமிக்க பெருமக்களே, உலகத்தில் பேசாத அனைத்துமே நாளை மறுமையிலே பேசும். கடைசி காலத்தில் வந்து மரம், செடி, கொடிகள், கற்கள், முற்கள் எல்லாம் பேசும் என்று ஹதீஸில் வருது. அது இறுதி காலம். எதற்காக பேசும் என்றால் யூதர்களை காட்டி கொடுக்கிறதுக்கு, யூதர்களை இனம் காட்டி கொடுப்பதற்காக வேண்டி அப்பவே அல்லாஹ் உயிரை கொடுக்குறான், பேச வைக்கிறான். இதையும் தாண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்திலேயும் எல்லாம் பேசியது.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமனுடைய காலத்தில் அனைத்தும் பேசியதாக குர்ஆன் பேசுது. ஹுதுஹுது பேசியது, ஜின்கள் பேசியது, ஜின்கள் கட்டிடங்களை கட்டியது, இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் குர்ஆனுக்குள்ளே இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மரங்கள் பேசியதாக வருகிறது, மிம்பர் படியினுடைய கட்டை பேசியதாக வருகிறது, ஒட்டகங்கள் பேசியதாக வருகிறது. இப்படியெல்லாம் வரிசையாக நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் நாளை மஹ்ஷர் மைதானத்தில், நாளை மறுமையில் எல்லாமே பேசும். நம்ம எதெல்லாம் பேசலையே உலகத்தில், கை கால் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? சூரத்தில் யாசின்ல அல்யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம், முதல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வாய்க்கு பூட்டு போட்டுருவான் அப்படிங்கிறான்ல. உங்களுடைய வாய்களுக்கு நான் பூட்டு போட்டு விடுவேன். எல்லாத்தையும் பார்த்துட்டு மரணம் அடைந்து கபரையும் சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் எழுப்பி நிப்பாட்டுவான்ல, அந்த நேரத்தில் அல்லாஹ் கேட்கக்கூடிய அந்த கேள்வியில கூட அல்லாஹ் தான் நம்மகிட்ட கேட்கறான் அப்படிங்கிறத தெரிஞ்சோ தெரியாமலோ அல்லாட்டே பொய் சொல்லுவான் அப்படின்னு வருது. அங்கே போய் பொய், இங்கே நிறைய பொய், அல்லாட்டையும் பொய். அதனால அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முதல்ல வாய்களுக்கு பூட்டை போட்டுருங்க எல்லாத்துக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். சூரா யாசின் பேசுது. அப்ப வத்து கல்லிமுனா ஐதீஹிம் தஷஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன், கால்களும் கைகளும் தான் எதை செய்ததோ அதை பேசும், அதற்கு சாட்சி சொல்லும் என்பதாக குர்ஆன்ல வருது. அந்த அடிப்படையில் தான் நரகமும் பேசும் சுவனமும் பேசும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. அதிகமாக சுவனத்திலே நரகத்திலே இருப்பவர்கள் ஜப்பாரூன் முத்தகப்பீரூன் என்ற இரண்டு பிரிவினர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஜப்பாரூன் என்பது அடக்கி ஆளக்கூடிய தன்மை, முத்தகப்பீரூன் பெருமை அடிக்கக்கூடிய தன்மை. இந்த இரண்டு தன்மையுமே அல்லாஹுக்கு மட்டும்தான் சொந்தமானது. இதை நல்லா விளங்கணும். அடக்கி ஆளக்கூடிய அந்த தன்மையும் அந்த வல்லமையும் யாருக்கு இருக்கு அப்படின்னா நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரஹ்மானுக்கு மட்டும்தான் இருக்கிறது. யாரும் இங்கு ஆண்டால் அடிமைகள் உலகத்தில் யாருமே கிடையாது. அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனேயே அந்த அடிமைத்தனத்தை முதல்ல களைந்து எறிந்தார்கள். அப்ப அல்லாஹு தான் எஜமான், அல்லாஹுக்கு நாம் அதை தாண்டி ஒரு கணவன் மனைவியை அடிமையாக்குவது, ஒரு மனைவி கணவனை அடிமையாக்குவது, பிள்ளைகள் பெற்றோர்களை அடிமையாக்குவது, பெற்றோர்கள் பிள்ளைகளை அடிமையாக்குவது, இப்படி அனைத்து விதமான ஒரு முதலாளி தொழிலாளியை, தொழிலாளி முதலாளியை, இப்படி எது வேண்டுமானாலும் நாம் வைத்துக் கொள்ளலாம். யாரையும் அந்த அடக்கி ஆளக்கூடிய அந்த தோரணையில் நான் தான் எஜமான் அப்படிங்கிற எண்ணத்திலே ஒருவன் இருந்தால் அவன் இந்த பட்டியலுக்குள்ளே வந்து விடுவான். அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிய வேண்டும்.
முத்தகப்பிரூனும் அல்லாஹுக்கு சொந்தமான ஒரு தன்மை. என்ன? அல்லாஹுதான் பெருமைக்கு சொந்தக்காரன். அல்லாஹு சொல்லுவான், பெருமை என்பது என்னுடைய ஆடை, அந்த ஆடையை கலற்றி நீங்கள் போடாதீர்கள், நான் மட்டும்தான் பெருமை அடிக்கக்கூடியவன், எனக்கு மட்டும்தான் பெருமை சொந்தம் என்று அல்லாஹு சொல்றான். அப்ப அத்துணை பெருமைக்கும் சொந்தக்கார ரஹ்மானுடைய அந்த தன்மையை எடுத்து நான் தான் பெரியவன் என்று பேசுவது, என்னை விட சிறந்த அறிவாளி உலகத்திலே இல்லை என்று சொல்லுவது, இப்படி பலவிதமான விஷயங்களை பெருமையாக நடப்பது, நடையில் கூட பெருமையை காட்டுவது, கண் பார்வையில் பெருமையை காட்டுவது, ஆடை அலங்காரத்தில் பெருமையை காட்டுவது, இப்படி எல்லா விஷயங்களையும் இருந்ததென்றால் அவனும் இந்த பட்டியலுக்குள்ளே வருவான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ் பாதுகாத்தால் புரிய வேண்டும். அப்ப அல்லாஹுக்கு சொந்தமான எந்த தன்மைகளையுமே மனிதன் என்ன செய்யக்கூடாது, எடுத்து அதிலே ஆளுமை செலுத்தக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆளுமை செலுத்தக்கூடாது, பணிவு இருக்க வேண்டும். அதே நேரத்திலே பிறன் மீது இரக்கம் இருக்க வேண்டும். அல்லாஹு தன்னுடைய எஜமான் அப்படிங்கிற எண்ணம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். அல்லாஹை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்கிற அந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் சிறந்த அறிவாளி என்பதாக குர்ஆன் பேசுது. மூசா அலைஹிஸ்ஸலாம் சிறந்த அறிவாளி, அப்படிப்பட்ட அறிவுக்கு சொந்தக்காரர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். ஒரு சபையில கேட்கப்படுது, சிறந்த அறிவாளி யார் அப்படின்னு கேட்கப்படுது. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னது சரிதான், அதுல தப்பு இல்லை. அவங்க என்ன சொன்னாங்க, நான் தான் அப்படின்ட்டாங்க. அதுல தவறே கிடையாது. அல்லாஹு அறிவாளிகளுக்கு தான் நுபுவத்தை கொடுப்பான். நுபுவத்துனா நபித்துவத்தை அறிவாளிகளுக்கு தான் அல்லாஹ் கொடுப்பான். சொன்ன வார்த்தை அல்லாஹுக்கு பிடிக்கல. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொன்னா, உங்களோட சிறந்த ஒரு அறிவாளி இருக்காரு, அவர்கிட்ட உங்களுக்கு தெரியாத கல்விலாம் அவர்கிட்ட இருக்கு, கிளம்புங்கன்ட்டான். பார்சலை கட்டுங்க, கட்டிச்சாதத்தை கட்டுங்க, இதை எடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அனுப்பி விட்டானா இல்லையா? சூரத்துல் கஹ்ஃப் பேசுதா இல்லையா? ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்தை போய் சந்திச்சாங்க, அங்க நடந்த நிகழ்வுகள் எல்லாம் பேசுது. அப்ப எவ்வளவுதான் நாம் உயரத்திற்கு சென்றாலும் சரி, தன்னடக்கத்தோடு பணிவோடு நாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் அழகான முறையிலே நமக்கு சொல்லித் தருகிறது. அப்படியே அதற்கு நேர் மாற்றமாக ஜப்பாருன் அடக்கி ஆள்பவர்கள், அடக்கி ஆளக்கூடியவர்கள் யாரை அடக்கி ஆளுவார்கள்? பலகீனமானவர்களை. அதனாலதான் வந்து சொர்க்கம் சொல்லுது, அந்த பலகீனமானவர்கள் நான் எடுத்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லுது. நான் எடுத்துக்கிருவேன், அதிலே மிஸ்கீன்களையும் நான் எடுத்துக்கொள்வேன் இல்லையா? அப்ப அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நடுநிலையோடு சரியான முறையிலே தீர்ப்பு வழங்குவதில் அவன் வல்லமை மிக்கவன் என்பதையும் ஹதீஸின் வழியாக நாம் பார்க்கின்றோம். கண்ணியமான பெருமக்களே, எந்தெந்த துர்க்குணங்களை எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மிடமிருந்து களைந்தறிய வேண்டும் என்பதாக நமக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ அதையெல்லாம் முழுமையாக தூக்கி எறிந்துவிட்டு இரையச்சத்தோடு வாழக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சுவனத்திலே சுந்தர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களோடும் துஆஃபாக்களோடும் மசாக்கின்களோடும் இருக்கக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கும் நம்மளுடைய சந்ததியினருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவா அல்ஹம்துலில்லாஹி.